வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2022 குரூப் 4ல 41வது கேள்வி கொஞ்சம் பாருங்களேன். வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏவில் பாவலர் பெருஞ்சித்திரனார்னு கொடுத்திருக்காங்க. இதே கேள்வி 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 30வது கேள்வி அப்படியே போய் செக் பண்ணி பாருங்க. எந்த வித சேஞ்சஸும் இல்லாம இதுலயும் ஆப்ஷன் ஏவில் பாவலர் பெருஞ்சித்திரனான்னு கொடுத்துருக்கான். ஜஸ்ட் காப்பி பேஸ்ட் கொஸ்டின்னே சொல்லிடலாம். அடுத்து ஒரு ப்ரூஃப் பாருங்களேன். 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 12வது கேள்வி, மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்கான். இதுக்கு ஆப்ஷன் ஏவில் பெரிய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே கேள்வி எந்தவித சேஞ்சஸும் இல்லாம 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 70வது கேள்வியை போய் செக் பண்ணி பாருங்க. மா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் பெரிய ஆப்ஷன் ஏவிலேயே கொடுத்துருப்பான். இதையும் கட் அண்ட் பேஸ்டா பண்ணி நேரடியா கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 82வது கேள்வியை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன் பில வந்து ஐங்குறு 100. இதே கேள்வி 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 74வது கேள்வியை போய் செக் பண்ணி பாருங்க. இதே 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எதுன்னு ஆப்ஷன் ஏவில் ஐங்குறு 100ன்னு கொடுத்திருப்பாங்க. இதுல ஆப்ஷன் ஏவில் இருக்கு, இது ஆப்ஷன் பில இருக்கு. மற்றபடி இதுவும் கட் அண்ட் பேஸ்ட் கொஸ்டின்னே சொல்லிடலாம். இதே மாதிரி குரூப் 4 படிக்கிறவங்களுக்கு பொது தமிழ்ல நிறைய பேருக்கு மோஸ்ட்லி இந்த சீக்ரெட் தெரியவே தெரியாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் படிச்சா போதும், கிட்டத்தட்ட மினிமம் 20ல இருந்து 25 கேள்விகள் டைரக்டா இப்ப கேட்ட மாதிரி கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியே கேட்பாங்க. உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ப்ரீவியஸ் இயர்னா கடந்த 10 வருஷம் கொஸ்டின் எடுத்தா ஒரு 10,000 கேள்வி வரும். அப்போ 10,000 கேள்வி படிச்சா 20ல இருந்து 25ஆ, அப்ப நான் 10,000 படிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த குரூப் 4க்கு செலக்ட் பண்ணி தான் படிக்கணும். எந்தெந்த கொஸ்டின் பேப்பர் படிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்ல போறேன். கூடவே ஒரு 400 கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேங்க. இந்த 400 கேள்வி நீங்க படிச்சீங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல மினிமம் 10 கேள்வி டைரக்டா, நான் சொல்றது புரிஞ்சுங்க, டைரக்டா அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியே கேட்டிருப்பாங்க. அதுக்கு தெளிவா ப்ரூஃப் சொல்ல போறேன் இந்த வீடியோல. கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோட எண்டில் இந்த PDF எப்படி, அதாவது 400 கேள்வி இருக்குன்னு சொன்ன இல்லையா, அந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதும் டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிவிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி வீக்லி ஒரு நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். மினிமம் 10 கேள்விகள் வர மாதிரி நோட்ஸ் கொடுக்குறோம். இது மூணாவது வாரத்துக்கான நோட்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த நோட்ஸில் இருந்து கண்டிப்பாக 10 கேள்வி டைரெக்டாகவே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கு ப்ரூஃப் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது 2024 குரூப் 4 எக்ஸாமில் 20ல இருந்து 25 கேள்விகள் நேரடியாக கேட்பாங்கன்னு சொல்கிறேன். அது எப்படி நம்புறது அப்படின்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு கொஷின் கேட்பீங்க. அதுக்கு நான் ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டணும் இல்லையா? அதற்காக நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ கடைசியாக நடந்த குரூப் 4 வந்து எப்போ நடந்துச்சு? 2022 குரூப் 4. ஓகேவா? இப்போ இந்த 2022 குரூப் 4ல ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல எதெல்லாம் டைரக்டா கேட்டிருக்காங்க அப்படின்னு காட்டணும். கரெக்டா? அப்ப நான் 2022 குரூப் 4 கொஷின் எடுத்துக்கிறேன். இந்த கேள்விகள் எதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல டைரக்டா கேட்டிருக்காங்க அதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதுல முதல்ல நீங்க படிக்க வேண்டிய கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்ப நல்லா தெளிவா பார்த்துங்க. அதாவது இப்ப நான் 2022 குரூப் 4 கொஷின் எடுத்துக்கிறேன். இதுக்கு பின்னாடி நடந்த கொஷின் பார்த்தா 2019 குரூப் 4. நம்ம 2019 குரூப் 4 கொஷின் மட்டும் பார்க்கக்கூடாது. கூடவே 2019 குரூப் 3A, 2019 group 8, 2019 group 2 நடக்கல, அதனால அதுக்கு முன்னாடி வந்து 2018 குரூப் 2 எடுத்துக்கிட்டேன். இந்த 4 எக்ஸாமும் நம்ம சிலபஸே தான், இதே சிலபஸ், இதே 10th standard. ஓகேவா? நீங்க ஒன்றா சிலபஸ் எடுத்து பாருங்க. அது தமிழுக்கு மொத்தம் 51 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க, 3 பகுதியாக பிரித்து. இதில் 10th standard தான் இருக்கும். அப்போ இந்த 4 கொஸ்டினை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இதில் 2022 குரூப் 4 எக்ஸாமில் 19 குரூப் 4 எக்ஸாம்ல இருந்து 4 கேள்விகள் டைரக்டாக கேட்டிருக்கோம். 18 குரூப் 2ல இருந்து 2 கேள்விகள் டைரக்டாக கேட்டிருக்கோம். ஆனால் ப்ரூஃபே இருக்குது, சரிங்களா? 19 குரூப் 4 எக்ஸாம்ல 3 கேள்விகள் டைரக்டாக கேட்டிருக்காங்க. 19 குரூப் 8 எக்ஸாம்ல 3 கேள்விகள் டைரக்டாவே கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி இன்ட்ரோலேயே ஒரு 4 கேள்வியே பார்த்தாச்சு. அடுத்தது பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் காமிக்கிறேன்.
2022 குரூப் 4 எக்ஸாம்ல 42வது கேள்வி பாருங்க. சதுரகதி என்னும் நூலை இயற்றியது யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் வீரமாமுனிவர். இது வந்து பார்த்தீங்கன்னா 2019 குரூப் 4 கொஸ்டின்ல 82வது கேள்வி. நீங்க ஒன்று டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்ல கொஸ்டினை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? 82வது கேள்வி, தமிழ் சதுரகதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? எல்லாம் ஒண்ணுதான், சதுரகதினாவே வீரமாமுனிவர், அவ்வளவுதான், சேம் கொஸ்டின், கரெக்டா? அடுத்த கேள்வி பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதே கேள்வியை முதல் முதலில் சதுரகதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யாருன்னு 2019 குரூப் 8 எக்ஸாம்லயும் கேட்டிருக்கான் வீரமாமுனிவர். ஸோ 3 எக்ஸாம்ல ஒரே கேள்வி தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது 72வது கேள்வி, 2022 குரூப் 4ல 72வது கேள்வி, பெருமாள் திருமொழியை பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் குலசேகரர். இதே கேள்வி 2019 குரூப் 3A கொஸ்டின்ல 22வது கேள்வி பாருங்க. அதே பெருமாள் திருமொழி நூலை ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல ஆப்ஷன் ஏவில் குலசேகர ஆழ்வார். ஸோ இங்க குலசேகரன் கொடுத்துருக்கான், இங்க ஆழ்வார்னு கொடுத்துருக்கான், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. சூப்பர். அப்ப இது டைரக்ட் கொஸ்டினா? அதுக்கு அடுத்த கேள்வி இங்க பாருங்களேன். 2018 குரூப் 2ல, 2022 குரூப் 4ல, 2019 குரூப் 3A எக்ஸாம்ல 3 எக்ஸாம்லயும் ஒரே கேள்வி தான் கேட்டிருக்கான். என்ன கேள்வின்னு பாருங்க. 2022 குரூப் 4ல 91வது கேள்வி பாருங்க. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் ஏவில் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியான்னு கொடுத்துருக்கான். இதே கேள்வி 2018 குரூப் 2ல 45வது கேள்வியிலையும் அதே ஆப்ஷன் ஏவில் இருக்கு, கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. அடுத்தது 2019 குரூப் 3A எக்ஸாம்ல 98வது கேள்வியும் தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகளின் பட்டியல்னு கேட்டான். Ilangai, Singapore, Malaysia, same question, கொஞ்சம் மாறி இருக்கு, பட் படி சேம் தான். ஆனா இந்த குரூப் 2 கொஸ்டினும் குரூப் 4 கொஸ்டினும் சேம், புரியுதுங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த கேள்வி 2018 குரூப் 2, 2022 குரூப் 4, 2019 குரூப் 3 எக்ஸாம் மூணுத்துலேயும் சேமா தான் கேட்டிருக்காங்க. குரூப் 2ல 25வது கேள்வியா, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். திருவி கல்யாண சுந்தரனார். இதே கேள்வி இங்க கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் மாடிஃபை பண்ணிருக்காங்க. 2019 குரூப் 3A எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் கேள்வியாவே உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் காட்டும் காவியம் என திருவிக்கா எந்த காவியத்துக்கு கூறுகிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. எல்லாம் பாருங்க, அதே கேள்விதான். என்ன இங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய புராணம்னு சொல்லிட்டான், இங்க பெரிய புராணம்னு சொல்லிட்டு திருவிக்காவை ஆப்ஷன்ல வச்சிருக்கான். இதுல திருவிக்காவை கொடுத்துட்டு பெரிய புராண ஆப்ஷன்ல இருக்கு. சூப்பர், எல்லாம் ஒண்ணுதான் கரெக்டா? இதே லைனு தான் 2018 குரூப் 2ல 73வது கேள்வியில உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடாடாடா, ஒரே லைன்னு 3 எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான். சூப்பர்ப்பா. இப்ப பாருங்க, அந்த கொஸ்டினை நீங்க படிச்சுட்டு போயிருந்தீங்கன்னா அசால்ட்டா கண்ணை முடின்னு ஷேடோ பண்ணிடலாம். இந்த கேள்வி பாருங்க, எந்த சேஞ்சுமே பண்ணல, அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கான். 2022 குரூப் 4ல 84வது கேள்வியில பொருத்தமான விடையளி, இதுலயும் பொருத்தமான விடையளின்னு தான் கேட்டிருக்கான். சிறுபஞ்ச மூலம், குடும்ப விளக்கு, சீவக சிந்தாமணி, குறுந்தொகை. இங்கேயே பாருங்க, அதே என்னது மாத்தி படிச்சுட்டோம்னா ஒரு வேளை 1 செகண்ட் இல்ல, கரெக்டாக தான் படிச்சிருக்கேன். சிறுபஞ்ச மூலம், குடும்ப விளக்கு, சீவக சிந்தாமணி, குறுந்தொகை, எந்த சேஞ்சுமே பண்ணல. ஆப்ஷன் கூட ஆப்ஷன் ஏ ஏன்னு தான் கொடுத்துருக்கான். அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கான். 2019 குரூப் 8ல 39வது கேள்வி, 2022 குரூப் 4ல 84வது கேள்வி. அட கடவுளே, இதை பார்த்துட்டு போனா கண்ண முடின்னு ஆப்ஷன் ஏ ஷேடோ பண்ணியிருக்கலாம். கரெக்ட் தானேங்க? சூப்பர்பா. அடுத்தது ஃபைனல் கேள்வி, ஞானப்பச்சிலை என வள்ளலார் போற்றும் இலை எதுன்னு 2019 குரூப் 8ல கேட்டிருக்கான். அதுக்கு ஆப்ஷன் தூதுவளை. 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதே ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? எல்லாம் ஒரே கேள்வி. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா சிங்கவல்லின்னு கொடுத்துருப்பாங்க. அடடா வேற இருக்கே அப்படின்னு கேட்டா இதே கேள்வி 2016 2013 கேட்டிருப்பான். என்னன்னா சிங்கவல்லின்னா என்ன அப்படின்னு கேட்டிருப்பான், தூதுவளைன்னு இருக்கும். நான் அந்த கொஸ்டின் காமிக்கிறேன், இன்னும் அடுத்த ப்ரூஃப்ல காமிக்கிறேன். அந்த கேள்விக்கு உங்களுக்கு இது மேட்ச் ஆகிடும். மற்றபடி இது சேம் கொஸ்டின் இப்போதைக்கு ஞாபகம் வச்சுங்க. இதுக்கான விளக்கம் நம்ம இன்னொரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோ போடும்போது தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம் கொஸ்டின் எடுத்து அதுக்கு பின்னாடி அது 2019 2018 நடந்த group 2, group 3A, group 8, group 4 question, இதெல்லாம் இந்த கேள்விகள் மட்டும் நீங்கள் படிச்சிருந்தாவே 10 கேள்விகள் டைரக்டாக கேட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போக வேண்டியது இருக்கு. அதை நான் அடுத்த வீடியோல அடுத்த ப்ரூஃப்ல உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? ஆக அப்போ இதன் மூலமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுது என்னன்னா, இப்போ 2024 குரூப் 4 எழுத போறீங்க, கரெக்டா? இதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கடைசியா நடந்த கொஸ்டின் பார்த்தா 2022 குரூப் 4 நடந்திருக்கு, குரூப் 2 நடந்திருக்கு, குரூப் 8 நடந்திருக்கு, ஓகேவா? 2023 குரூப் 3 எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த 4 கொஸ்டின் நீங்க பார்த்துட்டு போனீங்கன்னா அப்படியே 10 கேள்வி டைரக்டாக கேட்கறதுக்கு நிறைய, அதாவது ஒரு 80% வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், இதோ பாருங்க, இது ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் லிங்க் கொடுத்துருக்கேன். Your choice, நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணியும் பார்த்துங்க. இங்கே பாருங்க, 2023 குரூப் 3A exam, 22ல் group 4, group 8, group 2 questions அழகாக கொடுத்துட்டேன் லிங்காக. சரிங்களா? இல்லை சார் நான் அப்படியே பார்த்தேன்னா இங்கே பாருங்க பிடிஎஃபாவே கொடுத்துட்டேன். சரிங்களா? மொத்தம் 55 பேஜஸ் இருக்குது. 2023 குரூப் 3A question எடுத்தா கொஷின் ஆப்ஷன் அப்படியே நீட்டாக கொடுத்துட்டுனா இதில் ஆன்சரை மட்டும் ஹைலைட் பண்ணியிருப்பேன், வேற ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் அப்படியே நீங்கள் பார்த்துட்டு போக போகிறீங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு போனால் யாருக்கு தெரியும் இந்த கேள்வி அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி 2024 குரூப் 4ல் கேட்டிருப்பாங்க. ஸோ இதை அப்படியே டவுன்லோட் பண்ணி படிச்சுங்க. தெளிவாக சொல்லிட்டேன். ஒன்று நீங்கள் PDF எடுத்து இப்படி படிச்சிங்க மொபைலில், இல்லை எனக்கு ஆன்லைன் டெஸ்ட் அட்டன் பண்ணால் நல்லா இருக்குன்னா லிங்க்கும் கொடுத்துட்டேன், அதை எழுதிக்கங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சரி சார், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் இப்போ டெலிகிராம் குரூப்பு, WhatsApp சேனலுக்கான குரூப்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வாங்க. நம்ம டெய்லி டெஸ்ட்லாம் வச்சுட்டு இருக்கோம், இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க் இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இந்த PDF கண்டிப்பாக இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போயிட்டால் ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு ஏர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இது வந்து மொதல் ப்ரூஃப் தான். முதல்ல இந்த 400 கொஸ்டின் படித்து முடிச்சிருங்க. இதுக்கப்புறமா நான் அடுத்த ஒரு ப்ரூஃபில் 5 கேள்வி 5 கேள்வியாக தாரேன். மொத்தம் எனக்கு தெரிஞ்சு 20லேருந்து 25 கேள்விகள் கண்டிப்பாக டைரக்டாகவே எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அது ஒரே முட்டா கொடுத்தா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 60 பேஜ் ஆயிடுச்சு. நான் வந்து நிறைய பேஜஸ் கொடுத்தா படிக்க மாட்டீங்க. சரிங்களா? அதனால இந்த மாதிரி நம்ம பார்ட் பார்ட்டாக கொடுத்தா பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, புரியுதுங்களா? புரியுது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் டைரக்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிலபஸில் இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பான். கரெக்டுங்களா? 3 பகுதியாக. அதில் இலக்கணத்தில் 21 தலைப்பு இருக்கும். அது டைரக்டாக வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இல்லை. அது வெவ்வேறு தான் கேட்பாங்க. ஏன்னா அது வந்து கடல் மாதிரி கிடக்குது இலக்கணம். சரிங்களா? பட் இலக்கியம், அதுக்கப்புறம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதெல்லாம் டைரக்டாக கேட்பான். அப்போ நீங்கள் இந்த கொஷின் நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கும் போது இந்த 2 பகுதி நல்லா படிச்சுங்க. சார் எனக்கு இதெல்லாம் தெரியாது சார் அப்படின்னா நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கல்ல, நானே உங்களுக்கு வந்து தனித்தனியாக பிரித்து பிரிச்சே கொடுக்குறேன். இலக்கணம் தனியாக, இலக்கியம் தனியாக, உரைநடை தனியாக. சரிங்களா? அந்த டெஸ்ட்டு எழுதி பார்த்தீங்க. அந்த டெஸ்ட்டை எழுதிங்கன்னா மனசில் அப்படி நின்றுடும். சரிங்களா? அதையும் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதனால தான் கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு ப்ரூஃப் வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.